நிதியிலிருந்து விடுவிக்கிறோம்ட்டாங்க.
அந்த சமகால
ஆ, சமக்காரம். ஆமாம் ஆமாம் சார், ஆமாம் சார். அது மாநில அரசே கொடுக்குதுன்ட்டாங்க அன்னைக்கு.
மாநில அரசு கொடுக்கிறேன் என்று அறிவித்ததை வரவேற்கிறேன். மத்திய அரசுக்கு இப்பொழுதாவது வெட்கம் வந்து அவர்கள் நிதியை தருவார்கள் என்று நம்புகிறேன்.
அதே மாதிரி இந்த லட்சணை இருக்குல்ல, அந்த லோகோ, ருபீஸ் லோகோ, அது
லோகோ.
அது ஒன்று இந்த பாருங்க, அது மொழியில எழுதுற மொழி குறியீடு தான்.
மாற்றினது வந்து மத்திய அரசு, மத்திய நிதியமைச்சர்.
இப்ப இங்கிலீஷ்ல எழுதும்போது, ஆங்கிலத்தில் எழுதும்போது RS தான் போடுறோம். பல ஆவணங்கள்ல RS தான் போடுறோம். தனியார் ஆவணங்கள்ல RS தான் போடுறோம். ஒரு குறியீடு இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. அந்த இந்தி எழுத்து ஆறில் போட்டு ஒரு கோடு இருக்கு, அது இல்லைன்னு சொல்லலை. அதை பயன்படுத்த முடிஞ்சா பயன்படுத்தலாம். அதுக்காக இது பெரிய விஷயம் இல்லை. என்னை பொறுத்தவரையில் அந்த முதல் குறியீடு முக்கியம் இல்லை, அதற்கு பிறகு வர எண்கள் தான் முக்கியம். அதுக்கு பிறகு சைஃபர் வந்துச்சுன்னா என்ன மதிப்பு அதுக்கு? அதுக்கு பிறகு 1 கோடி வந்துச்சுன்னா அது 1 கோடி மதிப்பு. அதுக்கு பிறகு 1000 கோடி வந்துச்சுன்னா 1000 கோடி மதிப்பு. அந்த நம்பரை தான் பார்க்கணுமே ஒழிய இந்த குறியீடெல்லாம் பெருசுபடுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இப்படியும் எழுதலாம், அப்படியும் எழுதலாம்.
மத்திய அரசு நிதி வந்து ஒதுக்காதனால அது தொடர்ந்து வந்து.
போதும் போதும்.